வெறும் ஐம்பது ரூபாய் செலவில் சீனி சோளமாவை வச்சு மார்ஷ் மெல்லோன்ற இந்த உயர்தர ஸ்வீட்டை வீட்லேயே ஈஸியாக செஞ்சிடலாம். இது பண்ணுறதுக்கு நாலு ஸ்பூன் அளவுக்கு சீனி மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். நல்லா தொட்டு பார்த்தா மாவு மாதிரி இருக்கிற அளவுக்கு அரைச்சிக்கோங்க. அதோட நாலு ஸ்பூன் அளவுக்கு கார்ன் மாவு சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ ஜெலட்டின் பவுடர் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு ஒரு சின்ன பவுலில் போட்டு நாலு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி மட்டும் ஊற்றி அதை லேசாக கிளறி விட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊற விட்டுருங்க. இப்போது இந்த மிட்டாயை வந்து ஒரு மோல்டில் ஊற்றணும். அதுக்காக நான் வந்து இந்த கண்ணாடி பவுல் எடுத்திருக்கேன். அதில் ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றி நல்லா எல்லா பக்கமும் ஒன்று போல் தடவிட்டு நம்ம மிக்சி ஜாரில் சீனியும் கான்மாவும் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இதில் நல்லா தூவிக்கோங்க. ஆக்சுவலாக இது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான் தூவுறது. நாலு பக்கமும் இந்த மாதிரி நல்லா ஆட்டி விட்டு அந்த பவுடர் கோட்டிங் எல்லா பக்கமும் ஈவனாக பரவுற மாதிரி நீங்கள் அதை வந்து போட்டுக்கோங்க. இப்போ கடாயில் வந்து இரநூறு கிராம் அளவுக்கு சீனி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றுங்க. இப்போ இதோட ஒரு பத்து சொட்டு அளவுக்கு எலுமிச்சம்பழ சாறு ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நான் ஸ்பேச்சுலா யூஸ் பண்ணுறேன், நான்ஸ்டிக் கடாய் யூஸ் பண்ணுறனால நான் கிளறேன். நீங்கள் எவர் சில்வர் பாத்திரம்லாம் யூஸ் பண்ணால் கிளறக்கூடாது. அப்படியே இந்த மாதிரி கொதித்து வற்றி ஒரு சிரப் மாதிரி வர அளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு காய்ச்சிக்கோங்க. இப்போ பதம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் போல் தண்ணியில் நான் அந்த சிரப்பை விட்டுருக்கேன். விட்டுட்டு நம்ம விரல் விட்டு எடுத்து பார்த்தோன்னா நல்லா ஜெல்லி மாதிரி வரணும். இதுதான் கரெக்டான பதம். உடனே நீங்கள் ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. அடுத்து நம்ம ஊற வச்சு வச்சுருக்க ஜெலட்டின் பவுடரையும் இந்த சிரப்போட சேர்த்துக்கோங்க. இப்போ நான் டேஸ்ட்டுக்காகவும் ஸ்மெல்லுக்காகவும் கொஞ்சம் வெண்ணிலா எசன்ஸ் சில சொட்டுகள் மட்டும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு எலக்ட்ரிக் பீட்டர் வச்சு பீட் பண்ண போகிறேங்க. சப்போஸ் உங்ககிட்ட பீட்டர் இல்லைன்னா மிக்சி ஜாரில் போட்டு நீங்கள் இந்த மாதிரி பீட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் அதிக நேரம் பீட் பண்ணணும். நான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வச்சு கிட்டத்தட்ட பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் பீட் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி தான் நீங்கள் மிக்சி ஜார்லையும் பீட் பண்ணி எடுக்க வேண்டியது வரும். பாருங்கள், இப்போ ஸ்டாப் பண்ணிவிட்டு நான் எடுத்து காமிக்கிறேன் எப்படி இது வந்து திக்காக வடியுதுன்னு. இப்போ கலர் வந்து நான் ஒரு ரெண்டு சொட்டு மட்டும் பிங்க் கலர் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு கலர் வேண்டான்னா நீங்கள் விட்டுறலாம். இதை நல்லா பீட் பண்ணிவிட்டு நல்லா கெட்டி ஆயிரும். நீங்கள் கையெல்லாம் வச்சிங்கன்னா ரொம்ப ஸ்டிக்கி ஆயிரும். ஸோ பவுலில் அப்படியே கவுத்திருங்க. கவுத்திட்டு இப்படி நல்லா குலுக்கி விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா நின்றுக்கிறோம். அங்கங்கே ஏர் பபிள்ஸ் இருந்தால் விரலில் ரீஃபைண்ட் ஆயில் தடவிட்டு லேசாக அதை அழுத்தி விட்டால் போதும். இப்போ நான் ஒரு ஆறு ஏழு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேங்க. ஃப்ரீசரில் வச்சுட்டு இப்போ எடுத்திருக்கேன்.
ஆக்சுவலாக லைட்டு பிங்க் கலர் சேர்த்துருக்கனால நம்மளுக்கு ஒயிட் மாதிரி தெரியுது. மேலாவில் லேசாக அந்த மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருந்த கார்ன் மாவு சீனி அந்த பவுடரை தூவி அப்படியே அழகாக எடுத்துடலாம். எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் கத்தியால் இப்படி கட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கட் பண்ண வராது, கோடு மட்டும்தான் விழும். ஸோ என்ன பண்ணணும்னா நீங்கள் கத்தியை அடுப்பில் லேசாக காமிச்சிட்டு கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அழகாக எடுக்க வந்துடும் இந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான ஷேப்பில் வந்து நீங்கள் கட் பண்ணிக்கலாம். நான் வந்து இங்கே சதுரமாக தான் கட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த பவுடரெல்லாம் நல்லா டஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு ஜிப்லாக் கவர்லேயோ இல்லாட்டி ஏர்டைட் கண்டெய்னர்லேயோ நீங்கள் போட்டு ஃப்ரீசரில் வச்சுக்கணும். எப்போ தேவைப்படுதோ அப்போ மட்டும் எடுத்துக்கலாம். பாருங்கள், ப்ரெஸ் பண்ணும்போது எவ்வளோ நல்லா சாஃப்டாக ஸ்பாஞ்சியாக இருக்குன்னு. ஸோ இது வந்து நீங்கள் ரொம்ப பொருள் கம்மியான செலவுலையே வீட்டில் செஞ்சிடலாம். வெளியே வாங்கினா கூட அதிகமாகும். ஸோ இந்த ரெசிபிக்கு Athira Junction சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. மீண்டும் ஒரு ரெசிபியோடு சந்திப்போம்.